சைவ சமயத்தில் போற்றக்கூடிய சமயக்குறவர்களில் நால்வரில் ஒருவரான சுந்தரர் அவதரித்த தலம் எங்க இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? வேற எங்கேயும் இல்ல, சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில கெடிலம்ன்ற இடத்துல தான் இருக்கு. கெடிலம்ல இருந்து லெப்ட் எடுத்தீங்கன்னா திருநாவலூர்ன்ற ஊர்ல தான் இருக்கு.
எம்பி
எம்பிரான் நம்பி ஆரூரார்ன்ற சுந்தரமூர்த்தி நாயனார் அவதரித்த தலம் தான் இந்த இடம். இப்ப மடமா மாத்திருக்காங்க.
விழுப்புரத்துல
விழுப்புரத்துல இருந்து மிக அருகில் தான் உள்ளது. இந்த கோயிலோட ஃபுல் ஹிஸ்டரி வந்து நம்ம சேனல்ல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருக்கோம். பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்களுக்கு கீழே பிளே பட்டன்ல கொடுக்குறேன், அதனுடைய ஹிஸ்டரி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோயிலுக்கு நீங்க டைரக்டா போனீங்கனாலும் அங்க இந்த கோயிலோட வரலாறு ஃபுல்லாவே அங்க இருக்கும். இவர்கள் இருவரும் தான் சுந்தரரின் பெற்றோர். இந்த இடத்துக்கு போனீங்கன்னா நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட் இது. நல்ல ஒரு பீஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த சுந்தரர் அவதரித்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்திலே பாத்தீங்கன்னா அப்பர் பிறந்த இடமும் இருக்கு. அந்த ஊரோட பேரு திருவாமூர்னு சொல்லிட்டு இங்க இருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர்ல தான் இருக்கு. இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி எட்நூறு ஆண்டு பழமையான கோயிலும் பக்கத்துல இருக்க சிவன் கோயில் பக்த ஜனீஸ்வரர் கோயில்னு சொல்லிட்டு அந்த கோயிலோட வீடியோவும் நம்ம சேனல்ல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருக்கோம். அந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா ராஜராஜ சோழனின் தாத்தா ராஜாஜித்து கட்டிய கோயில்னு சொல்றாங்க. இவ்வளோ சிறப்புகள் கொண்ட இந்த திருநாவலூரை ஒரு தடவையாவது விசிட் பண்ணி பாருங்க. விழுப்புரத்துல இருந்து பக்கத்துல தான் இருக்கு. லொகேஷன் தெரியலன்றவங்க கூகுள் மேப்ஸ் போட்டீங்கனாலே வரும். சுந்தரர் அவதரித்த தலம் எதுன்னு கூட போடலாம். இல்ல பக்த ஜனேஸ்வரர் கோயில் திருநாவலூர்னு போட்டீங்கனாலும் வரும். ரெண்டு கோயிலுமே பக்கத்து பக்கத்துல தான் இருக்கு. வந்தீங்கன்னா இந்த ரெண்டு கோயிலையும் பார்த்துட்டு அங்க இருந்து பக்கத்துல திருவாமூர்ன்ற இடத்துல தான் அப்பர் அவதரித்த தலம் இருக்கு. அதாவது அங்க ஒரு மரம் இருக்கு, பல ஆண்டு பழமையான மரம் அது. அங்கதான் அப்பர் வாழ்ந்ததாக சொல்லப்படுது. இந்த வீடியோவும் நம்ம சேனல்ல போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நிறைய பிரசித்தி பெற்ற கோயில்கள் நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். யூஸ்ஃபுல்லா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends.